Hello friends, welcome to our channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம உழவன் பாதை. இது பார்த்திங்கன்னா நம்மளோட வெட்டிவேர் நாற்றுக்கள்ங்க. ஒவ்வொரு நாற்றுமே ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இது வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். நிறைய கஸ்டமர் வந்து நமக்கு கால் பண்ணி ரேட் என்ன ரேட் என்ன அப்படின்ற மாதிரி மட்டும் கேட்டு இது பண்ணுறாங்க. ஏன்னா என்கொயரி பண்ணுறது கரெக்டு தாங்க. ஏன்னா நாங்கள் அதை ரேட்டை சொல்லலைன்னா என்கொயரி பண்ணுறது கரெக்டு. நாங்கள் வந்து ஃபுல்லாகவே ரேட்டை வீடியோலேயே சொல்லியிருக்கோம். நிறைய வீடியோஸில் ஒரு பிளான்ட் வந்து ஃபிஃப்டி ருப்பிக்கு தான் நம்ம பண்ணுறோம் அப்படின்றத சொல்லியாச்சுங்க. அப்புறமுமே வந்து ஃபிஃப்டி ருப்பியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அப்படியே போகிறது வந்து அந்தளவுக்கு ஓகேவா இல்லை அப்படின்னு தோணுதுங்க. ஏன்னா எங்களுக்குமே நாங்களுமே வந்து நிறைய மெசேஜ்க்கு ரிப்ளை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் ஒன்று இருக்குது. அதனால் நீங்கள் ரேட் இவ்வளோ தாங்க. எங்கள் எங்களது வந்து பிளேஸ் நாமக்கல்லில் இருக்குது. அதுக்காக மட்டுமே நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, எங்கே இருக்குது ஃபார்ம், எங்கே இருக்குது அப்படின்ட்டு. ஃபார்ம் விசிட் வந்து அவைலபிள் கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏன்னா இப்போ இருக்க சுச்சுவேஷனில் ஃபார்ம் விசிட் கொடுக்குற அளவுக்கு நம்ம இது இல்லை. அதனால நாங்கள் ஃபார்ம் விசிட் கொடுக்கறது இல்லைங்க. பிளான்ட் வந்து இங்கே நேரில் வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னாலுமே வந்து நம்ம வந்து முன்னாடி நம்மளோட டவுன் அட்ரஸ் சொல்லிடுறோம், அங்கே கொண்டு வந்து நாங்கள் டிஸ்பேச் பண்ணிடுறோங்க. அப்படி தான் நம்மக்கிட்ட பிளான்ட்ஸ் வந்து கொடுக்குறோம். அடுத்து ஒவ்வொரு பிளான்ட்டுமே இதை விட கம்மி ரேட்க்கு கொடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. ஒரு சிலருக்கு சரி பரவாயில்ல ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணாங்கன்ற மாதிரி ஃபார்ட்டி சிக்ஸ் ருப்பி அந்த மாதிரி எல்லாமே கூட பேசியிருந்தோம். பட் அவங்க அதுக்கப்புறமே பெருசாக இன்னும் கம்மி பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. இதுவரை நாங்கள் யாருமே அதுக்கு அதுக்கு கம்மியாக நாங்கள் கொடுத்ததில்லைங்க. ஒருத்தங்க கேட்டாங்கன்றதுக்காக மட்டும், அதுவும் கேட்டாங்க ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணாங்கன்றதுக்காக மட்டும் சொன்னோம். இனிமேல் யாருக்குமே வந்து ரேட் கம்மி பண்ணுறது இல்லைங்க. ஏன்னா நாங்களுமே இப்போ விசாரித்து பார்த்ததில் நாங்கள் தான் வந்து ஃபிஃப்டி ருப்பிக்கு கொடுக்குறோம் அப்படின்றது இருந்தது. எங்களோட ஐடியாவுமே அப்படிதாங்க. ஏன்னா நாங்கள் வந்து பெருசாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நாங்கள் எங்களோட ஃபார்ம்லேருந்து எடுத்து பண்ணுறோம். க்ரோ பேக்ஸ் வந்து ஒரு சிலர் கம்பெனிஸ் வந்து க்ரோ பேக் கொடுத்து மண் வந்து நெட்டு கொடுத்துட்டு போகிறோன்னு சொல்கிறாங்க. பட் சாயில் அந்த இதெல்லாமே கிடையாது, கண்ணும் உரமும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தொண்ணூற்றி அஞ்சு ரூபா அந்த மாதிரி ஒரு பிளான்ட்டோட ப்ரைஸ் எயிட்டி ஃபைவ்லேருந்து நைன்ட்டி ஃபைவ் ருப்பி பண்ணுறாங்க. நம்ம அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணுறது இல்லைங்க. ஃபிக்ஸ்டு ரேட் தான் ஃபிஃப்டி ருப்பி ஹோல்சேல் பிளான்ட். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இரநூறு பீஸ் இருக்குங்க. இரநூறு பீஸ் வாங்குறவங்களுக்கும் அதே ரேட் தான். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஐம்பது பீஸ் இருக்குது. ஐம்பது பீஸ் வாங்குறவங்களுக்கும் அதே அதே ரேட் தாங்க. மொத்தமாக இந்த பிளான்ஸ் எல்லாமே ஒவ்வொரு ஏரியாவுக்கு போயிட்டுருக்குங்க. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஏன்னா பிளான்ஸ் வந்து நாங்கள் ஹெல்த்தியாக தான் தரோம். பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ இதாக இருக்குன்ட்டு. உங்களுக்கு வந்துட்டு கூட உங்களுக்கு ப அது நடவு பண்ணுறதுக்கு லேட் ஆச்சு அப்படின்னா நம்மளோட சாக்கு இருக்கு இல்லைங்களா, நம்ம அந்த ஜூட் சாக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த சாக்கை வந்து கொஞ்சம் ஈரம் பண்ணிட்டு இது மேலே போத்திட்டிங்கன்னா இது வந்து வேர் காயாமல் இருக்கும், அடுத்து செடியுமே காயாமல் இருக்கும். இந்த பச்சை வந்து போகங்குள்ளே நீங்கள் நடவு செஞ்சிடணும். அதாவது எல்லா இதுவுமே இந்த மாதிரி காஞ்சு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நடவு செஞ்சிட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக தழைஞ்சிரும். காஞ்சிருச்சுன்னாலுமே கொஞ்சம் வந்துருங்க, ஆனால் சீக்கிரம் தழைஞ்சிரும். அது கிட்டத்தட்ட ஒன் மந்த் வந்து இது தழைஞ்சு வரத்துக்கே எடுத்துக்கும். ஃபிஃப்டீன் டேஸ் வரை இதை நாற்றை வந்து வச்சு நடவு செய்யலாங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து ப்ரொஃபஷ்னலில் அனுப்பிச்சிட்ருக்கோம். இதை வந்து அதாவது இந்த மாதிரி ஒரு இரநூறு நாற்றெல்லாம் வந்துச்சு அப்படின்னா ஒரு டூ டூ த்ரீ கேஜிஸ் வந்து வருங்க. Within Tamil Nadu per K G fifty rupee பண்ணுறாங்க. இதுவே வந்து நீங்கள் ஹண்ட்ரட் பீஸ்க்குள்ளே ஆர்டர் பண்ணிங்கன்னா டூ கேஜிஸ்க்குள்ளே வரும். பேக்கிங் வித் ஷிப்பிங் வந்து நீங்கள் வந்து ஒரு ஹண்ட்ரட் ருப்பி எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி மட்டும் இருக்கும். மற்றபடி நார்மல் தாங்க. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இன்னுமே நம்மக்கிட்ட ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பீசஸ் வந்து ரெடி டு டிஸ்பேட்சில் இருக்குங்க. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாங்க.